பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் டெல்லி முதல்வர் Arvind Kejriwal அமலாக்கத்துறையால் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். வழக்கு விசாரணையின் போது சுப்ரீம் கோர்ட் உத்தரவால் திகார் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த Arvind Kejriwal கோர்ட் விதித்த கடுமையான நிபந்தனைகளால் டெல்லி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். முன்னதாக ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டத்தில் டெல்லியின் நீர்வளத்துறை உட்பட பதினான்கு துறைகளை கவனித்து வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் தோழியான ஆதிஷி டெல்லியின் புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த Arvind Kejriwal இன்னும் ஒரு வாரத்தில் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை காலி செய்துவிட்டு வெளியேறுவார் என்றும் ஆம் ஆத்மியின் மாநிலங்களவை எம்பி சஞ்சய் சிங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சஞ்சய் சிங் கூறுகையில், டெல்லி மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய பெரும்பான்மையுடன் நேர்மையான தீர்ப்பை வழங்குவார்கள் என்று தனக்கு முழு நம்பிக்கை உள்ளதாகவும், அவர் டெல்லி மக்களுக்கு முழு நேர்மையுடன் சேவை செய்துள்ளார் என்றும் நேற்று தனது டெல்லி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த கெஜ்ரிவால் முதல்வருக்கு கிடைக்கும் சிறப்பு பாதுகாப்பு, அதிகாரப்பூர்வ இல்லம் உட்பட அனைத்து வசதிகளையும் ஒரு வாரத்தில் விட்டு வெளியேறுவதாக தெரிவித்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவாலின் பாதுகாப்பு குறித்து தற்போது கேள்வி எழுந்துள்ளது. அவர் ஏற்கனவே எதிர்ப்பாளர்களால் பலமுறை தாக்கப்பட்டுள்ளார். அவருடைய பாதுகாப்பு ஆபத்தில் உள்ளது என்பதை அவரிடம் சொல்லி விளக்க முயற்சித்தோம். ஆனால் கடவுள் தன்னை காப்பாற்றுவார் என்று Arvind Kejriwal முடிவு செய்துள்ளார். அதன் பின்னர் கெஜ்ரிவால் எங்கு வசிக்கப் போகிறார் என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று கூறினார்.